அஸ்லாம் வலைக்கம் சின்னி சிறப்புக்கறி எல்லோருக்கும் சுவாகத்தான் இன்றத்த ரெசிபி ஒரு முட்டைடோ ஒரு ட்ரை ரோஸ்டவா சும்மா நல்ல டேஸ்டோடு இது இது தால் இல்லை சாம்பார் எந்த வெஜிடபிள் கறி ஆக்கியங்க இது சைட் டிஷ் பல நல்ல விடவா இது ஆக்கோ கொஞ்சம் சும்மா ஈஸியும் உண்டு இது பங்காக்குடிச்சு நோக்கா இதுக்கு நாங்கள் எத்தனை வேணும் முட்டை இப்போ செம்மால் இருந்தெங்கும் ஒரு எட்டு பத்து அத்திர வேணும் ஆடு இல்லை ஒரு ஜென்மூணு நாலு இருந்தும் ஒரு நாலு அஞ்சு முட்டை ஆடு இதுக்கிப்போ முட்டிட பஸ்ட்டு வேப்பாட்டிட்டு அதில் பீஸ் பீஸாக்கிட்டு வீக்கணும் இப்போ ஒரு கேஸில் ஒரு இடை வச்சிட்டு அதுக்கு குறி எண்ணெய் வித்தணும் ஒரு வெளி ரெண்டு சமச்சம் எண்ண வித்தியும் மீன் ஆகும் அதுக்கு இதுப்போ முளவுண்டி இது மீன் கரைச்ச முளவும் ஆளவில் நல்ல இடம் இது ஈ எண்ணத்தில் வச்சுக்கு முளோட நாங்கள் எத்தனை நாங்கள் ஆக்கிட கார எத்திர பிணிச்சுன்னு நோக்கிட்டு முளவிடணும் இதுக்கு ഈ അരച്ച പേസ്റ്റ് അത്തൽ നല്ല അതിലേ വർക്കോണം ഫ്രൈ ആവണവ മുളകു അതൊക്കെ ഒരു ചമച്ച ഇഞ്ചി വെല്ലുളി പേസ്റ്റ് ഇടണം പിന്നെ മുളവറക്കുമ്പമ്മേ കുറിയാലും ഇപ്പം മീനുകൾ മുളകുറച്ച് വയ്ക്കുമ്പമ്മേ ഇഞ്ചി വെല്ലുവിളി ഇട്ടിട്ട് ഇക്കടലി അങ്ങനെ ടൈമിൽ വേറെ എക്സ്ട്രാ ഇഞ്ചി വെല്ലുലിടവില്ലേ ഇല്ലാണ്ട് ഒരു എല്ലൊ ചമച്ച ഇടണം ചെറിയൊരു ചമച്ച അത് നല്ല ഫ്രൈ ആയൽ പിന്നെ ഈ മുളു പിന്നെ ഇഞ്ചി വെല്ലുവിളി പേസ്റ്റെല്ലാം നല്ല ഫ്രൈ ആയാലും പിന്നെ അത്ക്ക് ഒരു ചെറിയ ഒരു നീരുള്ളി സപ്പൂര കട്ടാക്കിയിട്ടിടണം പിന്നെ വേസപ്പ് ഫസ്റ്റ് ഫസ്റ്റിക്ക് ഇട്ടോല ഇഞ്ചി ബില്ലുള്ളി പേസ്റ്റ് ഇടില്ല എപ്പോഴും ഒരു ജെണ്ടിൽ വേവ് സപ്പ് ഇട്ടണം നല്ല കമ്മണവിടെ അതിൽ പിന്നെ ഇത് ഒരു ചില്ലി ഫ്ലേക്സ് ഇന്നെങ്കിൽ ഇട്ടോല ഇന്നെങ്കിൽ മാത്രം ഇന്നല്ലെങ്കിൽ ഇട്ടില്ലെങ്കും ഓടും ഞാൻ ഇട്ടോ പിന്നെ ഒരു ടൊമാറ്റോ അത് വേണമെങ്കിൽ തെൽ സപ്പൂര കട്ടാക്കിയിട്ട് ടൊമാറ്റോം ഇടണം இது நல்ல மெல்டாயிட்டு நாங்கள் சிக்கன்கெல்லாம் பேஸ்ட் இதாகடல்ல கிரேவி அங்கே அத்திர மெல்ட் ஆகணும்ட்டுந்தே இல்லை இப்போ இதுக்கு டேஸ்ட் தக்கணுத்தெல்லாம் உப்படணும் மொளவுல உப்பிக்கடு நாங்கள் மீன் கரச்சி வச்சோம் மொளவுல அது நோக்கிட்டு இப்போ வேணும் அது ட்ரெயப்பில் ஆங்கே ஒரு சமச்சா தண்ணி வித்தியோல இல்லாண்டி மோடு இப்போ இதுக்கு நாங்கள் பீஸாக்கி வச்ச முட்டை உண்டல் ஈ மசாலே இட்டு தெல்லு மெல்ல தீ வச்சிட்டு இதை அடிமேல் அடிமேலாக்கோணும் சின்னங்க சென்னக்கெல்லாம் மசாலா பிடிக்கோகிட்டு தெல்லாமல் வச்சிட்டு அதில் பின்ன இதுக்கு முச்சிட்டு ஒரு ஜென்மூணு நிமிஷம் இதில் பேவ் சின்ன சென்னு பாட்டோண்ட அதுக்கு மசாலா பிடிக்கோகிட்டு தெல்லு பின்னா ட்ரை ஆகும் இதுண்டல எந்த கறிக்கிண்ணாண்ட ஒரு அர்ஜெண்ட்டுக்கு வந்து சுலபத்தில் ஒன்று ஆக்க விடவா நல்ல டேஸ்டும் விடிது இங்கேனமே கசிப்பல் நாங்கள் சும்மா டொமேட்டோ நீருள்ள எல்லாம் இட்டு கசிப்பில அக்கடலே அங்கேனமே ஐத்தவங்க இது நாங்கள் ட்ரை ஆக்கி அது ஒரு நம்ம டேஸ்ட் வேறமே வந்துட்டு பின்ன இதுக்கு மேலுக்கு குறைய கொத்தமரிச்சப்பட்டுட்டு தெளிநேரம் முச்சு வைக்கணும் இது தெல்லு எத்தனை நேரம் வீக்கணும் சின்னங்க நாங்கள் எண்ணெய் ஃபஸ்ட்டு வீத்திட்டு இக்கடலே ஆ எண்ணெய் தெல் மேல் பண்டோடத்தலோ மேல் புல்டலி எண்ணெய் இது மசாலெல்லாம் இதைட்டு ஆரியரிட்டு அத்தோ ஒரு தெல்ல ഗ്യാസില് വെച്ചിട്ട് ജന് ഒരു തെള്ളനാര മുച്ചി വെച്ചെങ്കിൽ ആ എണ്ണട ഇതെല്ലാം മേൽബണ്ട് അത്രത്തോളം ഇതെ ഡ്രൈ പല ആക്കോണു ഇത് ചോറ് കുമ്മിടു പിന്നെ ഇങ്ങനെ പത്ത് ചപ്പാത്തി എല്ലാം ആക്കളല്ലേ അതക്കും ഇത് നല്ലോടു ഓക്കെ അല്ലേ ഫ്രണ്ട്സ് നീ അവർക്ക് ഇത് ട്രൈ ആക്കുറുവാണെങ്കിൽ ഈ വീഡിയോ ഇഷ്ടമായി ലൈക്ക് ആക്കരു ഷെയർ ആക്കരു സബ്സ്ക്രൈബ് ആകരു മൊത്തത്തിൽ ബെൽ ബെൽബട്ടനും പ്രെസ്ആാക്കരു അസാം വലൈക്കും ജസാക്കല്ല ഓക്കേ